தமிழகத்தில் எந்த மர்ம காய்ச்சலும் இல்லை. டெங்கு காய்ச்சல் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது. நிபா வைரஸ் பரவலை தடுக்க கேரள எல்லையில் தீவிர சோதனை. தமிழகத்தில் எந்த மர்ம காய்ச்சலும் தற்போது இல்லை என மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்ரமணியன் தெரிவித்தார். சென்னை சின்னப்போரூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மதுரவாயல் தொகுதிக்குட்பட்ட 9 அரசு பள்ளிகளில் பயிலும் 1480 மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அத்துடன் கடந்த ஆண்டு மதுரவாயல் தொகுதிக்குட்பட்ட அரசு பள்ளிகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவியருக்கு ரூபாய் 10,000, 5,000 மற்றும் 2,000 என்ற வரிசையில் நிதி மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. மதுரவாயல் MLA Ganapathi தலைமையில் இந்நிகழ்ச்சியில் மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்ரமணியன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று திட்டத்தை தொடங்கி வைத்தார். அத்துடன் திமுக கவுன்சிலர்கள் மற்றும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
கடந்த இந்த ஓராண்டு காலமாக ஜனவரி தொடங்கி இதுவரை 5 இறப்புகள் என்கின்ற வகையில் பதிவாகி இருக்கிறது. அந்த 5 இறப்புகளை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்னதைப் போல அவர்கள் வீடுகளிலேயே அரசுக்கு தெரியாமல் சிகிச்சையை பெற்று வருவது, அது மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் என்கின்ற வகையில் தான் 5 இறப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. டெங்கு உயிரிழப்புகளை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் 2012 66 பேரும் 2017 65 பேரும் தான் அதிகபட்ச இறப்புகள். இப்ப அந்த மாதிரியான நிலை இல்லை, கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
கேரள எல்லைகள் எப்படி சார் கட்டுப்படுத்தப்படுது? நிபா வைரஸ்.
நிபா வைரஸ் பாதிப்பு இல்லைங்க. கேரளால நீங்க கேரளால ஒரு 13 பார்டர் இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை. எல்லா பார்டர்லயும் நம்முடைய பொது சுகாதாரத்துறையின் சார்பில் தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பா இந்த குரங்கம்மை இந்த மாதிரியான பாதிப்புகளும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பன்னாட்டு விமான நிலையங்களும் மிக சிறப்பான வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. மாஸ் ஃபீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வெப்பமானிகள், அதாவது காய்ச்சலை கண்டறிகிற அந்த வெப்ப கருவிகளின் மூலம் இன்றைக்கு சென்னை, கோவை, திருச்சி, மதுரை ஆகிய பன்னாட்டு விமான நிலையங்களில் தொடர்ச்சியாக கண்காணிக்கும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து யார் வந்தாலும் அவர்களை பரிசோதிக்கிற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக இன்றைக்கு குரங்கம்மைக்கு என்றே தனி பிரத்யேக வார்டுகள் சென்னையில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையிலும் கோவையில்